வணக்கம் அன்பானவர்களே, இது உங்கள் tamil novel oli. நாவல்கள் ஒலி ஒலியாக உங்கள் செவிக்கு விருந்தாக. திரு su.samuthiram அவர்கள் எழுதிய இல்லம்தோறும் இதயங்கள், அத்தியாயம் ஒன்பது. ஒரு வாரம் தவிப்பும் திகிலுமாக மணிமேகலை துடித்தாள். அப்பாவின் நினைவு அடிக்கடி வந்தது. அன்னிக்காரியின் ஞாபகம் கூட வந்தது. தபால்காரர் கொடுத்துவிட்டு போன கடிதத்தை படிக்கும்போது கொஞ்சம் ஆறுதலாக இருந்தது. அப்பா சுகமாக இருக்கிறாராம். அன்னிக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறதாம். பரணி நட்சத்திரமாம், தரணி ஆழ்வானாம். சந்திரன் கடிதம் போட்டிருந்தான். ரயில் நிலையத்தில் அவன் இரண்டு கண்களும் போனது போல் உணர்வதாய் சொன்னானாமே, அது இன்னும் போகலையாம். அக்கா அடிக்கடி கடிதம் போடாதது வருத்தமாம். உடனே கடிதம் போடவில்லை என்றால் ரயில் ஏறி வந்து விடுவானாம். அட கடவுளே, இவன் வேறையா, நாம் வர்ற பாடு போதாதா? தம்பிக்கு உடனடியாக கடிதம் எழுதி சூசகமாக வரவேண்டாம் என்று சொல்ல வேண்டும் என்று நினைத்தாள். அப்போது அந்த பக்கமாக வந்த பாமா அண்ணியின் கையில் இருந்ததை அர்த்த புஷ்டியுடன் பார்த்ததும், மணிமேகலை, சந்திரன் எழுதியிருக்கான், உங்களை நினைவா இருக்குதுன்னு எழுதியிருக்கான். உங்கள் என்பது பன்மையா இல்ல அக்கா என்கிற மரியாதை ஒருமையான்னு தெரியல என்றால் சிரிப்பை வலிய வரவழைத்து கொண்டு. அது வந்தால்தானே. பாமா சிறிது நேரம் அந்த கடிதத்தையே பார்த்தாள். அவள் கண்கள் எங்கேயோ பார்த்தன. கைகள் தானாக வங்கி மோதிரத்தை தொட்டு பார்த்து கொண்டன. மணிமேகலைக்கு மகிழ்ச்சி. தன்னை விட்டு சிறிது விலகி நின்றாலும் தன் தம்பியை அவள் மறக்கவில்லை. முந்தா நாள் கூட சங்கரன் வாங்கி கொண்டு வந்த கரும்பை தின்னும் போது கூட இந்த கரும்பு இனிக்கல என்று இந்தவுக்கு ஏகப்பட்ட அழுத்தம் கொடுத்து வலது உள்ளங்கையை இடது கை விரல்களை குவித்து அழுத்திய கள்ளி ஆயிற்றே. பாமா போய்விட்டார். இதற்குள் நாலைந்து வீடுகள் தள்ளி உள்ள ஒரு வீட்டில் அவுட் ஹவுஸில் குடியிருக்கும் கம்பவுண்டர் மணி வந்தான். மணிமேகலையை அடிக்கடி டெஸ்ட் செய்யும் டாக்டருடைய நர்சிங் ஹோமில் வேலை பார்ப்பவன். இவள் அவனை அண்ணன் என்றோ அல்லது தம்பி என்றோ சொல்ல முடியாத வயது. இருந்த இடம் தெரியாதபடி இருப்பவன். அவன்தான் அடிக்கடி வந்து மாத்திரைகளை கொடுத்து விட்டு போவான். சில சமயம் அவள் நோய் திகிலில் இருக்கும் பொழுது அந்த நோய் பற்றிய புத்தகங்களை படித்து காட்டிவிட்டு போவான். நல்லா படிங்க, நாளைக்கு டெஸ்ட் வைப்பேன் என்று அவள் மகிழ்ச்சியாக இருந்தால் தமாசாக சொல்லிவிட்டு போவான். அவனை பார்த்ததும் மணிமேகலைக்கு ஆறுதலாக இருந்தது. லெட்டர் விசேஷமா? சந்தோஷமா இருக்கீங்க? பரவாயில்லையே, டக்குன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களே. அன்னைக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்குதான். தரணி ஆள போற பரணி நட்சத்திரமா. அவன் பிறந்த நேரத்திலேயாவது எனக்கு சுகமானா சரி. என்ன நீங்க, உங்களுக்கு சுகமாயிட்டு சுகமாயிட்டுன்னு எத்தனை தடவை தான் சொல்றது? இப்போ நீங்க என்ன மாதிரி ஆரோக்கியமான யாரையோ மாதிரி ஒரு நார்மலான பேஷண்ட். அப்படின்னா இன்னும் மூணு வருஷம் மாத்திரை சாப்பிடணும்னு ஏன் கஷ்டப்படுத்துறீங்க?
இனிமே நீங்க கஷ்டமே படக்கூடாது என்கிறதுக்காகத்தான். உடம்புல ரெசிஸ்டன்ஸ் இல்லைன்னா கிருமிகளுக்கு கொண்டாட்டம் ஆயிடும். மூணு வருஷம் ரெசிஸ்டன்ஸ் பவரை சேர்த்துக்கத்தான். அதோட தப்பி தவறி உடம்புக்குள்ள இந்த கிருமியோ நோயோ இருக்கக்கூடாது பாருங்க. ஐயோ, அப்படின்னா இன்னும் எனக்கு நோய் இருக்கா? இல்லம்மா, சத்தியமா இல்ல. இருந்தாலும் ஜாக்கிரதையா இருக்கணும் இல்லையா? இது கன்னி பொண்ணுக்கு போடுற காவல் மாதிரி. இதனால அவ கெட்டு போயிட்டான்னு அர்த்தமா? ஒருவர் சில்லறை கொடுக்கறாரு, கொடுத்த உடனே எண்ணி பாக்குறோம். இதனால கொடுத்தவர் மேல சந்தேகப்படுறதா அர்த்தமா? அது மாதிரிதான் நீங்க மாத்திரை சாப்பிடுறதும். உங்களுக்கு இப்போ எந்த நோயும் கிடையாது. என்ன நம்புங்க, நான் பார்மசி கோர்ஸ் டிப்ளமோ வாங்கினவன். மணிமேகலை அவனை நம்பியவள் போல் லேசாக சிரித்தாள். பிறகு எதையோ சொல்ல நினைப்பவள் போலவும் சொல்ல தயங்குபவள் போலவும் ஆள்காட்டி விரலை உதட்டில் வைத்து அழைத்தான். மணி புரிந்து கொண்டான். பொல்லாத மணி. எதையோ சொல்ல வந்தீங்க போலுக்கு. ஆமா, பரவாயில்ல, சொல்லிடுறேன். நான் இப்போ நார்மலான லேடி தான்னு எங்க என் வீட்டுக்காரங்க கிட்ட சொல்லிடுவீங்கல்ல? எப்பவோ சொல்லிட்டேனே, இன்னைக்கும் சொல்றேன். மணிமேகலை திடீரென்று எழுந்தாள். ராமபத்திரன் ராமபத்திரன் ஆவேசமாக உள்ளே வந்தார். அக்காள் காரியை ஒரு உழுக்கு உலுக்கினார். என்னக்கா இதெல்லாம்? எதுக்கு சும்மா இருக்கணும், எதுக்கு சும்மா இருக்க கூடாதுன்னு ஒரு வரமுறை வேண்டாம்? லட்சுமி ஆனாதால பொறுத்துக்கிட்டா உன் பொண்ணுங்க என்ன பொறுப்பியா? பாமாவுக்கு கன்னத்துல புள்ளி வந்திருந்தா பொறுத்திருப்பியா? சீதாவுக்கு கால்ல புள்ளி வந்திருந்தா பொறுத்திருப்பியா? ஏன் பொண்ணுங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு விளக்காரம்? என்னடா சொல்ற? பின்ன என்ன, இன்னைக்கு இவளுக்கு வந்திருக்கு, நாளைக்கு அவருக்கு வரும், உனக்கு வரும், தள்ளாத வயசுல மச்சானுக்கு வரும், இந்த குடும்பத்துக்கு வார எனக்கு கூட வரும். விளையாடுறதுக்கு விளையாடணும், விளையாடக்கூடாததுக்கு விளையாடப்படாது. என்ன பண்ணணும்னு நீயே சொல்ல. நம்ம குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் டாக்டர் கிட்ட டெஸ்ட் பண்ணிக்கணும். தோ வாராங்களே, இவங்க கிட்ட சொல்லு. ஒருத்திக்கு வந்திருக்கிறது ஊருக்கே வரும்னு சொல்லு. உன் பேச்ச கேட்டிருந்தா இந்த கதி வந்திருக்காது. இப்ப சொல்லியும் லாபம் இல்ல, சொல்லாமலும் லாபம் இல்ல. ராம லட்சுமணன் போல் அங்கு வந்த சங்கர ஜெயராஜ் சகோதரரில் மூத்தவன், ஊர்ல இருந்து எப்ப மாமா வந்தீங்க என்று எடுத்து கூற, வசந்தி கல்யாணம் ஒழுங்காயிட்டதா என்று இளையவன் தொடுத்து கூறினான். மருமகன்களின் உபசரிப்பு மாமனாருக்கு மிளகில் பப்பாளி விதையை கலப்படம் செய்து விற்கும் போது ஏற்படும் திருப்தியை சாதகமாக்கியது. பின்ன என்ன மாப்பிள்ள, எதுக்கு மரியாதை கடுக்காட்டாலும் வயசுக்கு மரியாதை கொடுக்க வேண்டாமா? ஏன் ஊர்ல மாப்பிள்ளை வீட்டுல மரியாதை குறைவா நடந்துகிட்டாங்களா? நான் அத சொல்லல. வசந்திக்கு பார்த்த மாப்பிள்ள பட்டம்தான் பிஏ கிம்பளம் வாங்காம சம்பளத்திலேயே காலந்தள்ள பாக்கறானா. எப்படிப்பட்டவன் சர்க்கார் வேலையில எப்படி குப்பை கொட்டுவான்? அவனை எவனும் தள்ளாமலா இருக்க போறான்? விடுங்க குப்பை பயல. நான் அத சொல்லல. நான் சொல்ல வந்தது லட்சுமிக்கு புள்ளி வந்திருக்கு, நாளைக்கு அவருக்கு வரும், மறுநாளைக்கு இவருக்கு வரும், அதுக்கு மறுநாளைக்கு இவருக்கும் வரும். டாக்டர் கிட்ட டெஸ்ட் பண்ணுனா என்ன என்னன்னு.
ஜெயராஜ் சப்பு கொட்டி கொண்டே பேசினான். ஆல்ரைட், இன்னைக்கு சாயங்காலமே நம்ம டாக்டர் குமரன் கிட்ட செக்அப் பண்ணலாம். இப்போ திருப்தி தானே? ராமபத்திரன் முதல் ரவுண்டில் வெற்றி பெற்ற குஸ்தி வீரன் போல் ஜாக்கிரதையாக புன்முறுவல் செய்த போது மணிமேகலை அருகில் நின்று கொண்டிருந்த கம்பவுண்டர் மணி அங்கே வந்தான். அவனால் பொறுக்க முடியவில்லை. தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க. நானும் லட்சுமி அம்மாவோட புள்ளிய பார்த்தேன். லேசா பஞ்ச வச்சு அழுத்துனேன், வலிக்கலைனாங்க. அதனால இது வெறும் பூச்சிக்கடிதான். நோயை விட நோய் வந்திருக்கோங்கிற பீதி தான் மோசமானது. ராமபத்திரன் எகிரினார். யாரும் தடுக்க முடியாத அளவிற்கு எகிரினார். பேசாம உன் வேலையை பார்த்துக்கிட்டு போயேன். நீ எதுக்கு வாரேங்கிற சங்கதி எனக்குள்ள தெரியும். நாளைக்கு என் மவளும் மருமகன்களும் கூட பிறந்த அக்காவும் பேரப்பிள்ளைகளும் தெருவுல விரல்கள் இல்லாம நின்னா நீயா உதவ போற? மேயிற மாட்டை கெடுக்குமா சாயிர மாடு? சங்கதி எனக்குள்ள தெரியும் என்று ராமபத்திரன் சொன்னதை யாருமே சரியாக புரிந்து கொள்ளவில்லை. வெளியே இருந்த மணிமேகலைக்கு கூட புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆகையால் கம்பவுண்டர் மணியும் அவரை புரிந்து கொள்ளாமலே சொன்னான். குழந்தைங்க மனசுல தாங்கள் நோயாளிங்க என்கிற பீதியை கிளப்ப கூடாதுன்னு பாக்குறேன். வேணும்னா எங்க டாக்டர் குமரங்கிட்டயே கேளுங்க, அவரும் இதையத்தான் சொல்லுவாரு. யாருக்கும் எதுவும் கிடையாது சாமி. மிஸ்ஸஸ் ஜெயராஜுக்கு கூட இப்போ ஒண்ணும் கிடையாது. டாக்டர் குமரன் கொடுத்த மருந்துல சரியா போயிட்டு. இந்த பாரியா, நீ எந்த டாக்டர் வேணும்னாலும் பேசு, ஆனா டாக்டர் குமரனை பத்தி மட்டும் பேசாத. பத்தி எரியுது. டாக்டர் ஐயாவ ரெண்டு மாத்திரையை கொடுத்துட்டு நோயை அடக்குவானே தவிர அப்புறப்படுத்தவே மாட்டான். தன்னை எல்லாரும் கைராசிக்காரன்னு சொல்றதுக்காக நோய் சுகமாகும் முன்னாலேயே சுகமாயிட்டுன்னு சொல்றவன் சுகமில்லாத டாக்டர். இனிமே அவன் பேச்ச பேசாத. சரி, எல்லாரும் ரெடியாகுங்க. திருவள்ளூர்ல நர்சிங் ஹோம் வச்சிருக்கிற டாக்டர் மாதவன் கிட்ட போகலாம். நல்ல ராசியான மனுஷன். மருந்து கொடுக்கறதுக்கு முன்னாலேயே நோய் சுகமாயிடும். நோய சொல்லிட்டு இருக்கும் போதே மருந்து எழுதிருவாரு. அவ்வளவு சீக்கிரமா கண்டுபிடிச்சிருவாரு. மணி இறுதியாக இடைமறித்தான். நீங்க செக்கப் பண்ண போறதே தப்பு. அதுவும் மாதவன் கிட்ட போறதை விட மரணத்துக்கிட்ட போகலாம். சுத்த அம்போக்கு மனுஷன். அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். அப்புறம் உங்க இஷ்டம். எங்க இஷ்டம்னு தெரியுதுல்ல, பிறகு எதுக்குயா கிளிப்புள்ள மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கிறீரு? உம்ம வேலைய பார்த்துட்டு போய்வீரா? கம்பவுண்டர் மணி போனான். தனக்கு அங்கு வேலையில்லை என்பது போல் போய்விட்டான். ராமபத்திரன் எல்லோரையும் அதட்டுவது போல் பார்த்தார். பெண்கள் உடைமாற்ற போனார்கள். ஆண்கள் கை கழுவ போனார்கள். அந்த வீட்டு கிழவர் மட்டும் எதுவும் புரியாமல் எதிர்த்து பேசவும் முடியாமல் மணிமேகலையை பார்ப்பதும் மற்றவர்களை பார்ப்பதுமாக இருந்தார். ஒரு மணி நேரத்தில் எல்லோரும் ரெடியானார்கள். மாமியார்காரி மணிமேகலையை பார்த்து, வீட்டை பார்த்துக்கோமா என்றால் எதுவும் நடவாதது போல். மணிமேகலையும் தான் ஒன்றும் பாதிக்கப்படவில்லை என்பதை காட்டும் வகையில் சமைச்சு வைக்கட்டுமா என்றாள். உடனே லட்சுமி பதறி அடித்து, திருவள்ளூர்லயே சாப்பிட்டு வந்துடுறோம், பாவம் உனக்கு எதுக்கு சிரமம் என்றாள். எல்லோரும் காரில் ஏறிக்கொண்டார்கள். கிழவர் பேசாமல் உட்கார்ந்திருந்தார்.
ராமபத்திரன் வந்து, உமக்காக தான் மச்சான் டாக்டர் கிட்டேயே கூட்டிக்கிட்டு போறேன், நீரும் நூறு வருஷம் வரைக்கும் வாழ வேண்டாமா என்று ராகம் போட்டு சொல்லிக்கொண்டே அவரது கையை பிடித்து ஆளை தூக்கினார். கிழவர் ஒரேடியாக தலையாட்டி விட்டார். விடுங்க விடுங்க, உம்ம கையை என் மேல படக்கூடாது, விடுங்க. பாலா போன காளியம்மா என்னை உயிரோட வச்சிருக்கான்னு சந்தோஷப்பட்டேன். இப்பத்தான் அவளோட மாயாஜால எனக்கு புரியுது. இவ்வளவுத்தையும் நான் கண்ணால பாக்கணும்னு விட்டு வச்சிருக்கா. விடுங்க, என்ன தொட்டா உம்ம கையை கரையான் அரிக்கும், விடுங்க. இதுவரைக்கோ அல்லது இப்போதைக்கோ கரையான் அரிக்காத கை கொண்ட ராமபத்திரன் அவரை விட்டு விட்டார். மற்றவர்களுக்கு அவரை கூப்பிட தைரியமில்லை. ஜெயராஜ் டிரைவர் இருக்கையில் அமர்ந்தான். திடீரென்று பாமா, இந்திராவை காணல, இந்திராவை காணல என்றாள். சங்கரன் காரிலிருந்து இறங்கி இந்திராவை தேடினான். பின் கதவை தட்டினான். கதவு உடைக்கப்படும் அளவுக்கு தட்டப்பட்டதால் முருங்கை மரத்தில் சாய்ந்து கொண்டிருந்த இந்திரா கதவை திறந்தாள். அம்மாவை ஸ்பெஷலா கூப்பிடணுமோ என்று சங்கரன் ஸ்பெஷலாய் கத்தினான். நான் வரல, எனக்கு வரல, நீங்க போங்க. ஏய் போங்கண்ணா, அன்னிக்கு நான் துணையா இருக்கணும். ஏய் மாமா பேச்சு கேட்டு நீதான் ஆடுறேன்னா நான் எதுக்காக ஆடணும்? நான் அன்னிக்கிட்ட தான் இருப்பேன், அன்னிக்கிட்டே தான் இருப்பேன். அவ்வளவுதான். சங்கரன் அவள் தலைமுடியை பிடித்து கையுக்குள் பந்து மாதிரி சுருட்டி வைத்துக் கொண்டு தோளிலும் முதுகிலும் புறநானூற்று வீரன் போல் குத்திக் கொண்டே அவளை தரத்தரவென்று கால்கள் தரையில் படும்படி இழுத்து காருக்குள் தொப்பென்று போட்டான். அவள் கதற கதற அந்த சத்தத்தை அடக்குவது போல் கார் சத்தம் போட்டது. அப்போது அங்கு வந்த வசந்தியும் காரில் ஏறிக்கொண்டாள். வழியில் இறங்கி விடுவாளோ அல்லது வழிகாட்ட போறாளோ? வரவேற்பு அறைக்கு முன்னால் கை குழந்தையுடன் காரையே வெறுத்து பார்த்து கொண்டு நின்றாள் மணிமேகலை. ஜெயராஜ் திடீரென்று காரை ஆஃப் செய்துவிட்டு மணிமேகலையை நோக்கி குழந்தையை பிடித்தான். பிறகு இழுத்தான். மணிமேகலை ஒரு கணம் யோசித்தாள். கொடுக்கலாமா வேண்டாமா? கொடுத்து விடலாம், பிள்ளையாவது தன் பிள்ளை என்ற ஞாபகம் இருக்கே. ஜெயராஜ் தன் மகனுடன் காருக்குள் போய் அண்ணன் அமர்ந்திருந்த இடத்தில் உட்கார, அவன் டிரைவர் இருக்கையில் உட்கார, இதனால் கணவருக்கு அருகில் இருந்த லட்சுமி பின்னால் வர, பின்னால் இருந்த வசந்தா ஜெயராஜின் அருகில் வர கார் புறப்பட்டது. நிற்காமலே புறப்பட்டது. இந்திரா ஏங்கி ஏங்கி அழ பலவந்தமாக பிடுங்கப்பட்ட பையன் கதற கார் போயே விட்டது. காரையே வெறித்து பார்த்தாள் மணிமேகலை. மனிதர்கள் இப்படி மாறிவிட முடியுமா? அன்பு பாசம் என்பது போலிதானா? அவள் ஆகாயத்திற்குள் ஒளிந்து கொள்ள பார்த்தாள், பாதாளத்திற்குள் பதுங்கிக் கொள்ள பார்த்தாள். கை கால்கள் வேர்த்தன, உச்சந்தலை வலித்தது, உணர்வுகள் நெஞ்சுக்குள்ளே கனத்தன. எண்ணங்கள் இதயத்தை பாம்புகள் போல் கவ்வின. எண்ண பாம்பு வாய்க்காகப்பட்ட இதய தவளை படபடக்க, கால்கள் பூமியில் படாமலே பட, கைகள் சுவரை பிடிக்காமலே பிடிக்க, அவள் நடக்காமலே நடந்து அறைக்குள்ளே தன்னை அறியாமல் தாவி கட்டிலில் விழுந்தாள். அதை பாடையாக நினைத்து கொண்டு பிணம் போல் விழுந்தாள். ஒரு மணி நேரத்திற்கு பிறகு அந்த பிணம் எழுந்தது. வெளியே கதவை தட்டும் சத்தம் கேட்டு வந்தாள். மணி நின்று கொண்டிருந்தான். இந்தாங்க மாத்திரை, மொத்தம் முப்பது இருக்கு. உங்களை அனாத மாதிரி விட்டுட்டு போறத நினைச்சா மணிமேகலை அவனை நிமிர்ந்து பார்த்தாள். என்னதான் என்றாலும் அவன் அந்நியன். விட்டு கொடுத்தால் அப்புறம் விடுபட முடியாது. காலையில் இவனிடம் கணவனிடம் சொல்லும்படி சொல்லியிருக்க கூடாது. அவள் பிராச்சித்தம் செய்தாள். குடும்பம்னா ஆயிரம் இருக்கும். புத்தர் சாகாத வீட்டுல கடுக்கு வாங்கிட்டு வாங்கன்னு சொன்ன கதை தான். வீட்டுக்கு வீடு வாசப்படி. அதோட செக்கப் பண்ணிக்கிறதுல தப்பு இல்லைல, அவங்க மேலையும் தப்பு இல்ல. தப்பு இல்லதாமா, ஆனா அதுக்காக இப்படியா ஆர்ப்பாட்டம் செய்யறது? போகட்டும். திருவள்ளூர் டாக்டர் மாதவனா? ஆ, மாதவன் தான். அவரை பத்தி அப்போ ஏதோ சொன்னீங்க போலுக்கு. ஆமா, அவன் சுத்த அம்போக்கு டாக்டர். டாக்டர் குளத்துக்கே அவன் ஒரு விதி விலக்கு. முன்னால கள்ள பிள்ளைங்கள நர்சிங் ஹோம்ல களைச்சுக்கிட்டு இருந்தான். இதுல ஏகப்பட்ட காசு சேர்த்தான். இப்போ அபார்ஷன் லீகலைஸ்ட் பண்ணிட்டதால பிழப்புக்கு என்ன பண்றதுன்னு பார்த்தான். அவனுக்கு கிடைக்குது. ஒரு முள்ளு குத்திட்டா போதும், ஐயோ செப்டிக் ஆயிடும், பெட்ல நாலு நாளைக்கு இருக்கணும்னு சொல்லி ஓட்ட ரூம போட்டு தினமும் பதினஞ்சு ரூபாய் பிடுங்கிடுவான். நர்சிங் ஹோம் நடத்துறதே வாடகைக்கு விடத்தான். இந்த லட்சணத்துல இவன் ஆஸ்பத்திரியில வேலை சர்ஜன். ஆஸ்பத்திரி மருந்தை எடுத்து நர்சிங் ஹோம்ல போட்டுடுவான். ஆஸ்பிரின் மாத்திரைய அடையாளம் தெரியாம தூளாக்கி பொட்டலம் போட்டு ஒவ்வொரு பொட்டலமும் ஒரு ரூபாய்க்கு விக்கிறான். முள்ளு குத்துன இடத்த மூணு நாள் அப்சர்வ் பண்ணணும்னு சொல்லுவான். அவ்வளவு மோசமானவரா? வேணும்னா பாருங்களேன், உங்க ஆட்களை எவ்வளவு தூரத்துக்கு காப்பாத்துறான்னு. மாதம் ஒரு தடவை கண்டிப்பா வரணும்னு சொல்ல போறான் பாருங்க. இந்த டாக்டருக்கு காசு பிடுங்கிறதுக்கே ஒரு டாக்டரேட் கொடுக்கலாம். மணிமேகலை உதட்டை கடித்துக் கொண்டே எங்கேயோ பார்த்தாள். மணி கேள்விக்கு மேல் கேள்வி கேட்டான். சாப்பிட்டீங்களா? பதில் இல்லை. கவலைப்படாதீங்க. பதில் இல்லை. போகட்டுமா? ம். கம்பவுண்டர் வாலிபன் போய்விட்டான். மாலை பொழுது அவள் போல் மயங்கி அவள் முகம் போல் இருண்டது. மணிமேகலை ஸ்விட்சை போட்டாள். அவசர கோலத்தில் புடவைகளை ஆங்காங்கே போட்டிருந்தார்கள். அவற்றை எடுத்து ஒழுங்குபடுத்தினாள். பூட்ஸ்களோடு போன கால்கள் கலட்டி போட்ட செருப்புகளை எடுத்து சட்டப்பலகையில் வைத்தாள். வரண்டாவில் எதுவும் கீழே கிடக்கிறதா என்று பார்க்க வந்த போதுதான் அவளுக்கு மாமனார் ஞாபகம் வந்தது. உடனே அவசர அவசரமாக ஹார்லிக்ஸ் கலந்து மாமாவிடம் கொண்டு வந்தாள். சாய்வு நாற்காலியில் உட்கார்ந்திருந்த கிழவர் டம்ளரை மௌனமாக வாங்கிக் கொண்டார். மணிமேகலை குத்துக்காலிட்டு உட்கார்ந்து அவரது காலை பிடித்து விட்டாள். முட்டிகளை தேய்த்து விட்டாள். அவளையே பார்த்த அந்த கிழவரின் உதடுகள் துடித்தன. வார்த்தைகள் அவரது வயதையும் மீறி வலுவோடு வந்தன. பாவி மகளே, நீ வாழ்ந்த அருமை என்ன, வாழ்விழந்த கொடுமை என்ன? ஈ எறும்பையும் மிதிக்காம பார்த்து நடக்கும் உன்ன ஈ எறும்பு மாதிரி மிதிக்கிறாங்களே. நீ ஒண்ணு சேர்த்த மனுஷங்களே ஒன்னா இருந்து தனியா உன்னை பிரிச்சு வச்சுட்டாங்களே. ஆண்டவா, இதையும் நான் பாத்துக்கிட்டு இருக்கணுமாடா? இன்னுமாடா நான் இருக்கணும், இன்னுமாடா நான் இருக்கணும். வாழ்ந்ததுலயும் கணக்கில்லாம சொத்துலயும் கணக்கில்லாம போயிட்டாளே போயிட்டாளே.
மணிமேகலை குழந்தையானால் அந்த கிழவரின் கால்களை கட்டிக்கொண்டே மாமா மாமா என்றாள். பிறகு அவர் கைகளை எடுத்து கண்களில் ஊற்றிக்கொண்டே அப்பா அப்பா என்றாள். அவரின் நெற்றியில் தன் நெற்றியை தேய்த்து கொண்டே அம்மா அம்மா என்றாள். அவரை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு கொண்டே ஆண்டவா ஆண்டவா என்றாள். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவடைகிறது. இந்த அத்தியாயத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க. உங்களுடைய கருத்துக்கள் தான் என்னுடைய இந்த முயற்சிக்கு உற்சாகத்தையும் பலத்தையும் சேர்க்கும். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தமிழ் நாவல் ஒலி. நாவல்கள் ஒளி வழியாக உங்கள் செவிக்கு விருந்தாக. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.